இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் என்னன்றதை இந்த வீடியோல பார்க்கலாம். முதல் கேள்வி, இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை எந்த நாளில் கூடியது? இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை எந்த நாளில் கூடியது? ஆப்ஷன் ஏ டிசம்பர் பதினான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, ஆப்ஷன் பி ஜனவரி முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு, ஆப்ஷன் சி டிசம்பர் ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு, ஆப்ஷன் டி ஜனவரி பதினெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபை எந்த நாளில் கூடியது? கேள்விக்கான சரியான பதில் ஜனவரி முப்பத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு. இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். அரசியல் கட்சிகளுக்கு அங்கீகாரம் அளிக்கும் உரிமை யாருக்கு உள்ளது? அரசியல் கட்சிகளுக்கு அங்கீகாரம் அளிக்கும் உரிமை யாருக்கு உள்ளது? ஆப்ஷன் ஏ துணை ஜனாதிபதி, ஆப்ஷன் பி பிரதம மந்திரி, ஆப்ஷன் சி ஜனாதிபதி, ஆப்ஷன் டி தேர்தல் ஆணையர். அரசியல் கட்சிகளுக்கு அங்கீகாரம் அளிக்கும் உரிமை யாருக்கு உள்ளது? கேள்விக்கான சரியான பதில் தேர்தல் ஆணையர். மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். எந்த யூனியன் பிரதேசத்திற்கு தனி உயர்நீதிமன்றம் உள்ளது? எந்த யூனியன் பிரதேசத்திற்கு தனி உயர்நீதிமன்றம் உள்ளது? Option A Andaman Nicobar, option B Tripura, option C Delhi, option D Arunachal Pradesh. எந்த யூனியன் பிரதேசத்திற்கு தனி உயர்நீதிமன்றம் உள்ளது? கேள்விக்கான சரியான பதில் டெல்லி. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். எஃப்ஐஆர் என்பதன் பொருள் என்ன? எஃப்ஐஆர் என்பதன் பொருள் என்ன? ஆப்ஷன் ஏ இறுதி தகவல் அறிக்கை, ஆப்ஷன் பி முதல் தகவல் அறிக்கை, ஆப்ஷன் சி முதல் தகவல் பதிவு, ஆப்ஷன் டி இறுதி தகவல் பதிவு. எஃப்ஐஆர் என்பதன் பொருள் என்ன? கேள்விக்கான சரியான பதில் முதல் தகவல் அறிக்கை.